அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term 2ல் இயல் 2ல் இருக்கிற வளரும் வணிகம்ங்கிற உரைநடைக்கான ஆன்சர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர். ஆன்சர் நுகர்வோர். அடுத்து இரண்டாவது, வணிகம் கூட்டல் சாத்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வணிக சாத்து. அடுத்து மூன்றாவது, பண்டம் கூட்டல் மாட்டு சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பண்டமாற்று. அடுத்து நான்காவது, மின்னணுங்கிற சொல்ல பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் மின் கூட்டல் அணு. அடுத்து ஐந்தாவது, விரிவடைந்தங்கிற சொல்ல பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்ததுக்கான ஆன்சர் சொற்சொருள் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் விற்பதும் வணிகம் ஆகும். வணிகங்கிற சொல்ல நம்ம சொற்சொருளை எழுத சொல்லியிருந்தாங்க, நம்ம எழுதியாச்சு. அடுத்து வந்து ஏற்றுமதி. பழங்காலத்தில் மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் தற்போது சில்லறை தட்டுப்பாடு அதிகமாகி விட்டது. அடுத்து நான்காவது, ஒட்டகம் பாலைவன கப்பல் இணைக்கப்படுகிறது. பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினா. ஃபஸ்ட் குருவினாக்கும் ரெண்டாவது இதுக்கும் 32ஆம் பக்கம் இருக்குது. இப்போ நம்ம 32ஆம் பக்கம் பார்க்கலாம். 32ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பேராக இருக்குது. அதில் நாலாவது லைன் பாருங்கள். ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் வணிகம் ஆகும். அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒரு பொருளையிலிருந்து ஆகும் வரைக்கும். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று வணிகம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் நம்மிடம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து மூணாவது லைனில் உப்பை பெற்றனன்னு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் முதல் லைன்லேருந்து மூணாவது லைன் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், சிறு வணிக பொருட்கள் யாவை? ஆன்சர் நமக்கு 33வது பக்கம் இருக்குது. 33வது பக்கம் எடுத்துக்கோங்க. 33ஆம் பக்கம் நமக்கு சிறு வணிகம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் நம் அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் போன்றவற்றின்னு இருக்கா, அதை போன்றவை சிறு வணிக பொருட்கள் ஆகும். அவ்வளோதான். நம்ம அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் அந்த போன்றவற்றை போன்றவை எழுதிட்டு சிறு வணிக பொருட்கள் ஆகும்னு எழுதிக்கோங்க. அடுத்து சிறுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சரும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சரும் 33ஆம் பக்கம் இருக்குது. நம்ம இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிறு வணிகம் பெரு வணிகம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, சிறு வணிகம் போட்டு அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் எழுதிக்கோங்க. அடுத்து பெரு வணிகம் போட்டு அது கீழே இருக்க ஃபுல் பேராவையும் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதிக்கோங்க, பாயிண்ட் பாயிண்டாக. அடுத்து இரண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியும் இறக்குமதியும் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான என்ன சிந்தனை வினானா, வணிகப் பொருட்கள் தற்காலத்தில் எவ்வாறெல்லாம் மக்களை வந்தடைகின்றன. இதற்கான ஆன்சரு புக்கில் வந்து இல்லை, இது வந்து நம்மளாக எழுதணும். ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். நேரடி விற்பனை, மறைமுக விற்பனை, இணைய வெளி வணிகம், சமூக ஊடகங்கள், விளம்பரங்கள், முகவர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள். இதை பார்த்து அப்படியே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த பாடத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பாடத்துக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.